பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 37வது அதிகாரம் வசனம் 30, 31. நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. ஒரு சிறு பிள்ளை நடந்து போகிறது, அப்பதான் நடக்க பழகிறது. கொஞ்சம் தடுமாறும், இங்கங்க விழுகிற மாதிரி போகும். அது வளர்ந்து வாலிபனாய் வருகிறது, நல்லா ஓடுது, விளையாடுது, எல்லாம் செய்குது. அதனுடைய நடைகள் பிசகுவதில்லை. அதை போல தேவனை அறிந்து கொள்ளுகிறோம், சபையில அங்கத்தினர் ஆகிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிறோம். இந்த வளர்ச்சியில எது முக்கியம்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வாய் ஞானத்தை உரைக்கணும், என் நாவு நியாயத்தை பேசணும். உங்களுடைய நாவு நியாயத்தை பேசணும். தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. நம்ம வாசிக்கிற வேதம், நம்ம கற்றுக் கொடுக்கிற ஆலயத்தில் கற்றுக் கொடுக்கப்படுகிற வேதம் நம்ம இருதயத்தில் இருக்கணும். கற்பலகைகளை எழுதினது போல அந்த வசனங்கள் இருதயத்தில் எழுதப்பட்டவைகளா இருக்கணும். யாருடைய இருதயத்தில் கற்பலகைகள் எழுதினது போல அந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் நாவு நியாயத்தை பேசும், அவர்கள் வாய் ஞானத்தை உரைக்கும், அவனுடைய நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. உங்களுடைய எதிர்காலம், நீங்க எடுக்கிற முடிவுகள் எதிலையும் தோல்வி வராது. நான் என்ன செய்யணும்? என் இருதயத்துல வேதம், தேவன் அருளிய வேதம் என் இருதயத்தில் இருக்கணும். இன்னைக்கு சில பேர் வேதத்தை வாசிக்கிறோம், அந்த வேதத்தை நம்முடைய வாழ்க்கையில முழுமையாய் கடைபிடிக்கும்படியாய் சில வேளையில கஷ்டமான சூழ்நிலைகள் வருகிறது. அநேக சாட்சிகளை கேட்கிறோம். வேதத்திற்காக நான் நிற்கும்படியாய் நின்ற பொழுது என்னை வீட்டிலிருந்து வெளியில் அனுப்புனாங்க. வேதத்துக்காக நான் எவ்வளவோ தியாகம் செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு நீங்க உங்க நாவு நீதியை பேசினால் ஒரு சில வேளைகள்ல நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை கடந்து போனாலும் அந்த வேதம், தேவன் அருளிய வேதம் என் இருதயத்தில் இருக்கும். நான் நீதியை தான் பேசுவேன். எந்த இடத்திலும் நீதியான காரியங்களை பேசுங்க. வேதத்துக்கு புறம்பான மனிதர்களை திருப்திப்படுத்தணும்னு சொல்லி எந்த காரியத்தை செய்யாதீங்க. உங்க எதிர்காலம் ஒரு காலும் பிசகுவதில்லை. உங்களுடைய நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. கர்த்தர் உங்களுக்காய் வைத்த திட்டத்துல நீங்க போய்கொண்டே இருப்பீங்க. தாவீதினுடைய வாழ்க்கையை பார்த்தால் தாவீதினுடைய எதிர்காலமே மங்கி போயிருச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு இருந்தது. ஆனால் தாவீது அப்படி அல்ல. தாவீதினுடைய நாவுல நியாயம் இருந்தது. தேவன் அருளிய வேதம் அவனுடைய இருதயத்தில் இருந்தது. அவன் நடைகள் பிசகவில்லை. ஆசீர்வாதமாய் தாவீதினுடைய வாழ்க்கையை முடிக்கும்படியா தேவன் உதவி செய்தார். இன்றைக்கு இந்த உலகத்துல அநியாயம், துரோகம், அக்கிரம் நிறைந்த உலகத்துல தான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம், வேலை செய்து கொண்டிருக்கிறோம், ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். இதன் மத்தியிலையும் நம்முடைய நடைகள் பிசகக்கூடாது.
ஒரு தேவ பிள்ளையுடைய நடை பிசக கூடாது. தேவனிடத்திலிருந்து தரிசனை பெற்ற ஒரு மகன் ஒரு மகள் தன்னுடைய நடையில பிசகவே கூடாது. உங்க வாயில நியாயம் இருக்கட்டும், தேவன் அருளிய வேதம் உங்க இருதயத்தில் இருக்கட்டும். அதை ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ளுங்க. உங்கள் எதிர்காலம், உங்க ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தரிசனம் ஒரு நாளும் பிசகுவதில்லை. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களை உயர்த்தி அழகு பார்க்க வேண்டிய இடத்துல கர்த்தர் அழகு பார்ப்பார். உங்களுக்கு உரிய ஸ்தானத்துல கர்த்தர் வைப்பார். தேவன் அருளிய வேதத்தை நீங்க இருதயத்துல சுமக்கிறவர்களா இருந்தால் உங்கள் மேல, உங்க குடும்பத்தின் மேல கர்த்தர் வைத்த ஆசீர்வாதம் ஒரு நாள் விலகி போகாது. நாளுக்கு நாள் அது கூடும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், மனமகிழ்ச்சியினால நிரப்புவார். God bless you.